Mister Perfect Men Wellness திருமணமான திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு. வயதான பலகீனம், சுகர் பலகீனம், இனி கவலை வேண்டாம். உலகில் முதல் முறையாக இருபத்தி ஆறுக்கும் மேற்பட்ட மூலிகை பொருட்கள் மிக நேர்த்தியாக பயன்படுத்தி ஹலாலான முறையில் தயாரிக்கப்பட்ட இயற்கை வயாகரா. ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், ஆயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு குழந்தை பாக்கியமும் கிடைத்துள்ளது. நமது தமிழ்நாட்டில் துவங்கிய நிறுவனம் இன்று உலகம் முழுக்க பயணிக்கிறது. மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
வரலாறு காணாத ஒரு கூட்டம். இவங்கள்ட்ட ஆட்சி இருக்குது, எங்கள்கிட்ட அதிகாரம் இருக்குன்ற திமிர்ல பல்வேறு சட்டம் கொண்டு வந்தா மக்கள் எல்லாம் அமைதியா இருப்பாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு மொத்த இந்தியாவுமே ஆச்சரியமா பார்க்கக்கூடிய அளவுக்கு ஹைதராபாத்ல அப்பேற்பட்ட ஒரு சம்பவம் நடந்திருக்குது. இது வரைக்கும் யாருமே கூட்ட முடியாத அளவுக்கு அவ்வளோ பெரிய ஒரு மக்கள் கூட்டம், பெருந்திரள் மக்கள் கூட்டம் அந்த இடத்துல கூடியிருக்கிறத பார்க்க முடியுது. இப்பேற்பட்ட கூட்டங்கள்லாம் கூட்டினதுக்கு பிறகுதான் இன்னைக்கு பாஜகவை சேர்ந்தவங்க என்ன செய்யறாங்கன்னா, நீதிமன்றம் என்ன இஷ்டத்துக்கு அவங்க எவ்வளவு சட்டம் போடுறாங்க, பாராளுமன்ற சட்டம் போடுறதுக்கு பாராளுமன்றம் இருக்கும்போது நீதிமன்றம் எப்படி சட்டம் கொண்டு வரலாம், அது இது ஒரு ஏவுகணை இறக்குற மாதிரி இல்லையான்னு சொல்லி பாஜக சேர்ந்தவங்க கதற ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஏன்னா அவங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, ஒரு இடைக்கால தடை நீதிமன்றம் கொடுக்குது, நீதிமன்றம் இடைக்கால தடை கொடுத்த உடனே மக்கள் எல்லாம் அவங்களோட போராட்டத்தை கைவிட்டு வீட்டுல போய் உட்காந்துருவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. ஆனா அதுக்கு பிறகும் மக்களுடைய ஆர்ப்பாட்டம், மக்கள் நியாயமா அறவழியில நடக்கக்கூடிய இந்த போராட்டங்கள் நாடு முழுக்க பெரிய அளவுல நடந்துட்டு இருக்கும்போது இந்த வன்மம் கொண்ட இந்த மசோதாவை, இந்த மதவெறி கொண்ட மசோதா நீங்க வாபஸ் வாங்குற வரைக்கும் நாங்க யாருமே ஓயிரா மாதிரி இல்ல, ஒட்டு மொத்தமா நீங்க வாபஸ் வாங்குற வரைக்கும் நாங்க அதை விடுற மாதிரி இல்லைன்னு சொல்லி மக்கள் இன்னைக்கு பெருந்திரளா கிளம்பி வந்திருக்கிறாங்க. அதுல ஹைதராபாத்ல நடந்திருக்கக்கூடிய இந்த போராட்டம் தான் All India Muslim Personal Law Board அவங்களுடைய சார்பிலுமே, அவங்களுடைய தலைமையில ஏஐஎம்ஐஎம் ஓவைசி அவருடைய கட்சி சார்பிலுமே ஹைதராபாத்ல நடந்திருக்கக்கூடிய waqf வாரிய திருத்த மசோதாவுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய ஒரு கண்டன பொதுக்கூட்டம். ஆஹ் இது நடந்தது என்னன்னா, ஹைதராபாத்ல இருக்கக்கூடிய தாருசலாம், தாருசலாம் அப்படிங்கிறது ஏஐஎம்ஐஎம் ஓவைசி அவங்களுடைய கட்சியுடைய தலைமையகமா இருக்கக்கூடிய தாருசலாம் சொல்லக்கூடிய ஒரு பெரிய திடல், அவங்க அப்பா காலத்துல இருந்தே ஒரு பெரிய திடல் அது. அந்த இடத்துல நடத்தப்பட்ட ஒரு கூட்டம், கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான மக்கள் அந்த இடத்துல கூடியிருந்தாங்க. யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா இப்பதான் நீதிமன்றம் இடைக்கால தடை கொடுத்துருச்சே, அவ்வளவுதான், மக்கள்லாம் இனிமே வரமாட்டாங்க போல இருக்கு அப்படின்னு எதிர்பார்த்த நேரத்துல இந்த இடைக்கால தடையெல்லாம் நாங்க நம்புற மாதிரி இல்ல, இதுக்கு ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்கணும். வக்ஃபுடைய சொத்து, இறைவனுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட சொத்து, அந்த மக்களுடைய பயன்பாட்டுக்கு நியாயமான முறையில இருக்கணும். இதுல வந்து உங்களுடைய மத வன்மம் கொண்டு இந்த சொத்தை பறிக்கிற மாதிரியான சட்டங்கள் கொண்டு வந்தா அதை பார்த்துலாம் நாங்க வேடிக்கை பார்த்துலாம் இருக்க மாட்டோம். இந்த இடைக்கால தடையுமே நாங்க ஏத்துக்கிற மாதிரி இல்ல, முழுமையான தடை எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்த மக்களுமே இன்னைக்கு ஹைதராபாத்ல ஒண்ணு சேர்ந்து குமிஞ்சிருக்கிறாங்க. இது என்னன்னா, இவ்வளவு பெரிய ஒரு மக்கள் கூட்டம் திரண்டு வந்துமே அங்க எந்த ஒரு அசம்பாவிதமுமே நடக்கல. எந்த ஒரு வன்முறையோ, யாருக்கு எதிரான எந்த ஒரு எதிர்கோஷங்களோ, யாரையுமே மனசு புண்படுற மாதிரி வார்த்தைகளோ எதுவுமே பயன்படுத்தப்படல. அவ்வளோ ஒரு அறவழியான ஒரு போராட்டத்தை அந்த இடத்துல நடத்தினாங்க. மிஞ்சி போனாங்க என்னன்னா, ஒரு டிராபிக் ஜாம் ஏற்படுது. ஏன்னா லட்சக்கணக்கான மக்கள் ஒரே இடத்துல ஒண்ணு வந்து சேர்ந்திருக்கிறாங்க. இவ்வளோ லட்சக்கணக்கான மக்கள் அங்க ஒரே இடத்துல குமிஞ்சிருக்கிறதால டிராபிக் ஜாம் ஏற்பட்டது. அந்த டிராபிக் ஜாமையும் அந்த மக்களே கிளியர் பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கு போலீஸுக்கு கூட பெரிய அளவுல வேலை வைக்காம ரொம்ப கிளியரா, ரொம்ப அமைதியா, மென்மையான முறையில் நடத்தப்பட்டது.
இவ்வளவு அமைதியா நடத்தப்படும் போதும் மேற்கு வங்கத்துல ஒரு கலவரம் ஏற்பட்டுச்சு இல்லையா, இந்த waqf வாரிய திருத்த மசோதாவோட போராட்டத்துல அது சங்கிகள் உள்ள பூந்து இந்த கலவரம் பண்ணதா பெரிய அளவுல இன்னைக்கு பேசப்பட்டுட்டு இருக்குது. அது மாதிரியான வன்முறைகளுமே இந்த அந்த இடத்துல எதிர்த்து கண்டன கோஷங்களுக்கு போடப்பட்டது. இந்த மாதிரியான waqf வாரிய திருத்த மசோதாக்கு எதிராக நாங்க ரொம்ப நேர்மையான வழியில தான் போராடிட்டு இருக்கோம், இது இறைவனுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட சொத்து அப்படின்றதுக்காக தான் எங்களுடைய போராட்டம் இந்த தவிர இதுல எந்த வகையிலுமே வன்முறைக்கு இடம் கிடையாது அப்படிங்கிறதையுமே அந்த ஆர்ப்பாட்டத்துல அந்த பொதுக்கூட்டத்துல ஒரு முக்கியமான பாயிண்டா அந்த இடத்துல ரெஜிஸ்டர் பண்ணாங்க. குறிப்பா ஓவைசியோட பேச்சு வந்து அந்த இடத்துல உண்மையில ரொம்ப சிறப்பான ஒரு பேச்சுனே சொல்லலாம். இத்தனை நாளா ஓவைசியை பார்த்து அவர் தனியா தேர்தலை சந்திக்கிறதால ஓவைசி வந்து பாஜகவுடைய பி டீம், பாஜகவுடைய கைப்பாவே செயல்படுறாருன்னு சொல்லி அவர் மேல ஒரு குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டது இல்லையா, அதை எல்லாத்தையுமே சுக்குநூறா ஓவைசி உடைச்சிருக்காருன்னு தான் சொல்லணும். இப்ப ஏற்பட்ட ஒரு மக்கள் போராட்டத்தை அந்த இடத்துல திரட்டி காமிச்சு பாஜக எதிராக மக்கள் எல்லாரும் ஒரு காலத்துல ஒண்ணு திரட்டி இருக்கிறாரு. இதுல வந்து எப்பவுமே ஓவைசி தனியா அரசியல் களம் கண்டாலும் இந்த இடத்துல எல்லா கட்சியும் ஒண்ணு சேர்த்திருக்கிறாரு. திமுக உட்பட அழைப்பு கொடுத்திருக்காரு. திமுக வந்து இங்க திமுக எம்பியா இருக்கக்கூடிய எம் எம் அப்துல்லா அவருமே அந்த இடத்துல போய் பேசுறாரு. எம் எம் அப்துல்லா இங்கிலீஷ்ல பேசும்போது ஓவைசி தான் அங்க உருது மொழியில டிரான்ஸ்லேட் பண்ணி அந்த இடத்துல சொல்றாரு. இப்படி எல்லா கட்சியை சேர்ந்த முக்கியமான தலைவர்கள் எல்லாரையும் ஒரே மேடையில ஒன்று திரட்டி இந்த waqf வாரிய திருத்த மசோதாக்கு எதிராக கண்டனங்களை பதிவு செஞ்சாரு. அதுல ஓவைசி ரொம்ப முக்கியமா மென்ஷன் பண்ண ஒரு வார்த்தை என்னன்னா, இந்த சட்டத்தின் மூலியமா அம்பானி மாதிரியான கார்பரேட் நிறுவனங்களுக்கு அவங்களுக்கு சொத்துக்களை கைமாறப்படுறதுக்காக தான் பாஜக இப்பேற்பட்ட ஒரு ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த சட்டம் கொண்டு வந்த வந்த உடனே இப்பவே உத்தரப்பிரதேசத்துல இருக்கக்கூடிய ஐநூறுக்கும் மேற்பட்ட இடங்களை இப்பவே waqf சொத்துக்கள் அரசு சொத்துக்களா இப்பவே கணக்கு காட்டிட்டு இருக்கிறாங்க. இப்ப ஏற்பட்ட காரணங்களுக்காக தான் இது அடுத்து அம்பானியோட இப்போ waqf சொத்து அரசு சொத்தா காட்டுறாங்க, அடுத்து இது அம்பானிகளோட சொத்தா மாறுறதுக்காக தான் இப்ப ஏற்பட்ட சட்டங்களை இவங்க கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இவங்க எல்லாத்துக்குமே ஆவணம் வேணும் ஆவணம் வேணும்னா பழைய சொத்துக்களுக்கு எங்க இருந்தே ஆவணம் போறது அப்படிங்கறதான் ஓவைசி ஒரு முக்கியமான கேள்வியா முன் வச்சிருந்தாரு. அவர் குறிப்பிடும் போது இப்போ அவர் இந்த இந்த ஆர்ப்பாட்டம் நடக்கிற தெலுங்கானாவுல, இந்த தெலுங்கானாவுல இருக்கக்கூடிய தொண்ணூறுக்கும் மேற்பட்ட இருக்கக்கூடிய waqf சொத்துக்கள் இதெல்லாம் பழங்கால சொத்துக்கள், எல்லாமே பழங்கால சொத்துக்கள் தொண்ணூறு சதவீதத்துக்கும் மேற்பட்ட இருக்க சொத்துக்கள்ல எந்த ஒரு ஆவணமும் இருக்காது. ஆனா காலங்காலமா இதை அந்த இஸ்லாமிய மக்கள் அவங்க வழிபாடுக்காக பயன்படுத்திட்டு இருக்காங்க. இப்ப இந்த சொத்துக்கள் எல்லாத்துக்கும் நீ ஆவணம் கொண்டு வரதுன்னா இது எப்படி சாத்தியம்? உத்தர தெலுங்கானாவில் இருக்கக்கூடிய தொண்ணூறு சதவீத waqf சொத்துக்களுக்கு ஆவணத்தை தேட முடியாது. உத்தரப்பிரதேசத்துல இருக்கக்கூடிய ஒரு லட்சத்தி இருபத்தோராயிரம் சொத்துக்கள் வக்ஃபுடைய சொத்துக்களா இருக்குது. அதுல ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரம் சொத்துக்களுக்கு ஆவணம்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாமே முந்நூறு நானூறு வருஷம் பழமையான சொத்துக்கள். இந்த முந்நூறு நானூறு வருஷத்துக்கு முன்னாடி சொத்துக்களுக்கு எங்க இருந்து ஆவணம் கொண்டு வருது? அப்ப ஆவணம் இல்லை அப்படின்ற பேர்ல இந்த ஒட்டுமொத்த சொத்துக்களையும் அரசு சொத்துக்களாக கொண்டு அதை அவங்களுடைய கார்பரேட் நண்பர்களுக்கு கொடுக்கறதுக்காக தான் இப்பேற்பட்ட மோசமான சட்டங்களை இவங்க கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு மக்கா மதினா ரெண்டு புனித ஆலயங்கள் இருக்குது. இந்த ரெண்டு புனித ஆலயங்களுக்கும் சொத்து பத்திரத்தை கொண்டு வா அப்படின்னா ஏதாவது ஒரு சாத்தியப்படுமா? அதுக்கு ஏதாவது லாஜிக் இருக்கா? அந்த மாதிரி தான் இங்க பாஜக சொத்து பத்திரங்களை கேட்டுட்டு இருக்காங்க.
முன்னூறு அறுபது வருஷத்துக்கு பழமையான சொத்துக்களுக்கு பத்திரம் கொண்டு வா, இல்லைன்னா இது அரசாங்க சொத்தா மாற்றப்படும்னா இது முழுக்க முழுக்க இந்த மக்களை சொத்து இல்லாத ஒரு அனாதையை ஆத்துக்கிறதுக்காக தான் இப்பேற்பட்ட சட்டங்களை இவங்க கொண்டு வந்திருக்கிறாங்க. அதனால இந்த இடத்துல உரிமை பறிக்கும் போது, இப்படி சொத்துடைய மண்ணுடைய உரிமை பறிக்கும் போது இந்த இடத்துல பலஸ்தீன மக்கள் மாதிரி உறுதியா நிக்கணும் அப்படிங்கிற வார்த்தையுமே ஓவைசி பயன்படுத்துறாரு. இஸ்ரேலியர்கள் எந்த அளவுக்கு அந்த மக்களுடைய மண்ணை மண்ணுடைய மண்ணுடைய வளங்களையும் அந்த மக்களையும் ஒட்டுமொத்தமா விரட்டிட்டு அந்த மண்ணை சுரண்டுறதுக்காக இஸ்ரேல் இவ்வளவு பெரிய அராஜகம் நடத்தி இவ்வளவு பெரிய தாக்குதல் நடத்தினாலும் எங்க மண்ணுடைய உரிமையை நான் விட்டு கொடுக்க மாட்டோம்னு சொல்லி பலஸ்தீன மக்கள் எப்படி ஒரு உரிமையோட ஒரு உறுதியோட நிக்கிறாங்களோ அந்த உறுதியோட நம்ம போராட வேண்டியது ரொம்ப முக்கியம். குறிப்பா விவசாயிகள் மூன்று வேளாண் சட்டத்துக்கு எதிராக விவசாயிகள் எப்படி உறுதியா நின்றாங்களோ, பாஜக எப்பேற்பட்ட ஒரு அராஜகங்களை அத்துமீறல்களை எவ்வளவு செஞ்சாலுமே விவசாயிகள் கடைசி வரைக்கும் உறுதியா நின்று அந்த மூன்று மசோதாக்களை வாபஸ் வாங்குறதுக்கு எப்படி விவசாயிகள் காரணமா இருந்தாங்களோ அந்த மாதிரி உறுதியோட நம்ம களத்துல நிக்கணுங்கிறத ஓவைசி ரொம்ப ஸ்ட்ராங்கா அங்க மென்ஷன் பண்ணாரு. அது மாதிரி இதுல இருக்கக்கூடிய ஒரு மோசமான விஷயம் என்னன்னா, ஒருத்தர் வந்து வக்ஃபுடைய சொத்தை ஆக்கிரமிச்சு வச்சிருக்கிறாரு. அவர் ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு மேல அந்த இடத்துல பயன்பாட்டிட்டாரு, பயன் பன்னெண்டு வருஷத்துக்கு மேல அங்க குடியிருக்கிறாருன்னா அந்த சொத்து அவருக்கே சொந்தம் அப்படிங்கிற மாதிரியான இதுல சட்ட விதிகள் இருக்குது. அப்ப இந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு மசோதா இது. ஆனா ஒருத்தன் ஆக்கிரமிச்சிருக்கிறவன் பன்னெண்டு வருஷம் அவன் ஆக்கிரமிச்சிருந்தானா அவனுக்கு சொந்தம் சொல்லி இந்த சட்டம் சொல்லுது. ஆனா ஒருத்தனை தானம் செய்யணும், நான் என்னோட சொத்து, நான் சம்பாதிச்ச சொத்து, நான் இறைவனுக்காக அர்ப்பணிக்கிறேன், மக்களோட பயன்பாட்டுக்காக அர்ப்பணிக்கிறேன்னு சொல்லி ஒருத்தன் தானம் செய்யணும்னு முன் வந்தா நீ அஞ்சு வருஷம் நீ இஸ்லாமை பிராக்டிஸ் பண்ணணும், அஞ்சு வருஷம் நீ பிராக்டிஸ் பண்ணாதான் உன்னால சொத்தை தானம் பண்ண முடியும் அப்படிங்கிறானா. அப்ப இதுல என்ன நோக்கம் இருக்குது? ஒருத்தன் ஆக்கிரமிச்சு வச்சிருக்க பன்னெண்டு வருஷம் அவன் பயன்படுத்தியிருந்தா அவனுக்கு சொந்தம். ஆனா வக்ஃபுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா லேண்ட் ஒண்ணு வந்து ஆட் ஆகணும், எக்ஸ்ட்ரா ஒரு சொத்து கொடுக்குறாருன்னா நீ அஞ்சு வருஷம் பிராக்டிஸ் பண்ணாதான் உன்னால கொடுக்க முடியும்னு சொன்னா அப்ப இந்த வக்ஃப்னு சொல்லக்கூடிய இந்த சிஸ்டத்தை அழிக்கிறதுக்காக தான் இப்ப ஏற்பட்ட மசோதாவை இவங்க கொண்டு வந்திருக்கிறாங்க. அதுல சொல்லிட்டு ஓவைசி இன்னொரு வார்த்தையுமே சொல்றாரு. ஆஹ் மோடி, நரேந்திர மோடியை பொறுத்த வரைக்கும் டாக்டர் அம்பேத்கருடைய காலத்தொட்டு நீங்க வணங்குறாருல, போராட்டம்லாம் அண்ணன் அம்பேத்கருடைய காலத்தொட்டு வணங்குறாரு. அந்த அம்பேத்கருடைய காலத்தொட்டு வணங்குறது கூட மோடி தகுதி இல்லாத ஒரு மனிதர். ஏன்னா அம்பேத்கர் இந்த நாடு மதத்தால கூறுபடக்கூடாது, மக்கள் அனைவரும் சமமா ட்ரீட் பண்ணணும், இந்த அரசியல் சாசனம் அனைவருக்கும் சமமானதுன்னு சொல்லி அம்பேத்கர் எப்படி ஒரு நியாயமான சட்டத்தை கொண்டு வந்தாரோ அந்த சட்டத்தை எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமா சுக்குநூறு ஆக்கிட்டு அந்த அம்பேத்கருடைய காலை மட்டும் தொட்டு வணங்கினா அது எந்த வகையிலும் நியாயமா இருக்காது. அதனால பிரதமர் மோடி அம்பேத்கருடைய காலை தொட்டு வணங்குறது கூட தகுதி இல்லாத ஒரு நபர் அப்படின்னு சொல்லி ஓவைசி அந்த இடத்துல உண்மையில சரவடி பேச்சுகள் தான் பேசினாரு. சரி, இப்ப மக்கள் போராட்டம் நாடு முழுக்க இன்னும் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குது. இந்த சட்டத்தை வாபஸ் வாங்குற வரைக்கும் நாங்க விட மாட்டோம் சொல்லி மக்கள் போராட்டம் நடக்குது. ஹைதராபாத்ல அப்படி லட்சக்கணக்கான மக்கள் கூட்டம். இங்க இன்னைக்கு பார்த்தோம்னா சென்னை மண்ணடியில ஒய்எம்ஜே அமைப்பு சார்பில் அவ்வளவு பெரிய ஒரு பொதுக்கூட்டம் நடத்திருக்கிறாங்க. இதுக்கடுத்து இருபத்தி ரெண்டாம் தேதி தமுமுக சார்பில் ஒரு பிரம்மாண்ட ஆர்ப்பாட்டம் நடத்த போறாங்க. இப்படி தொடர் போராட்டம் நடக்கிறதால இன்னைக்கு பாஜகவை சேர்ந்தவங்களால இதை தாங்கிக்க முடியல. ஏன்னா இப்படி மக்கள் போராட்டம் நடக்கிறதால நீதிமன்றங்களும் நியாயமான விஷயங்களை பேசிடுறாங்களே, ஒரு இடைக்கால தடை கொடுத்துட்டாங்களே, இது எங்க இருந்து நிரந்தர தடையா மாறிடும்னு சொல்லி பாஜகவை சேர்ந்தவங்களால கடந்து துடிக்கிறாங்க. அந்த துடிப்போட விளைவை பாருங்க.
பாஜகவோட எம்பியா இருக்கக்கூடிய நிஷிகாந்த் துபே, நித்திகாஷ் நிஷிகாந்த் துபே இப்போ ஒரு வார்த்தை சொல்றாரு, நீதிமன்றம் இந்த மாதிரி சட்டம் இயற்றக்கூடிய வேலைகள்லாம் செய்யக்கூடாதுங்க, நீதிமன்றம் சட்டம் இயற்றக்கூடிய வேலை செஞ்சாங்கன்னா அப்ப பாராளுமன்றம் எதுக்கு, நீதிமன்றம் இப்படி தொடர்ந்து அவங்களே சட்டம் போட்டுருவாங்கன்னா அப்ப பாராளுமன்றத்துல மூட்டி போட்டுடலாமா அப்படின்னு சொல்லி நித்திகா நிஷிகாந்த் துபே கடந்து துடிக்கிறாரு. இது ஏதோ நிஷிகாந்த் துபேயோட குமுறல் கிடையாது, மோடி அமித்ஷா மனசுல என்ன குமுறிட்டு இருக்காங்களோ அதுக்கு டப்பிங் தான் இன்னைக்கு நிஷிகாந்த் துபே இங்க பேசிக்கிட்டு இருக்கிறாரு. சரி, இந்த நிஷிகாந்த் துபே யாரு அப்படின்னு பார்த்தோம்னா இவர் தான் மஹுவா மைத்ராவோட விஷயத்துல, அதாவது மஹுவா மைத்ரா திரிணாமுல் காங்கிரஸோட எம்பி மஹுவா மைத்ரா அதானிக்கு எதிரான கருத்துக்களை நாடாளுமன்றத்துல முன் வச்சாங்க. அதானி எப்பேற்பட்ட ஊழலில் ஈடுபட்டாரு, அவங்களுடைய கம்பெனி மூலியமா ஹிண்டன்பர்க் எப்பேற்பட்ட ஆதாரங்களை முன் வச்சாங்க சொல்லி பல தரவுகளை மஹுவா மைத்ரா அந்த இடத்துல பேசினாங்க. அந்த மஹுவா மைத்ரா பணம் வாங்கிட்டு தான் அந்த இடத்துல பேசுறாங்கன்னு சொல்லி ஒரு அபாண்டமான குற்றச்சாட்டை முன் வச்சதும் இதே நிஷிகாந்த் துபே தான். அது இல்லாம இந்த waqf திருத்த மசோதாவுக்கு எதிராக ஆரம்பத்துல வந்து மக்களுடைய கருத்து கேட்கப்பட்டது. அப்ப மக்களுடைய கருத்து கேட்கும் போது கோடிக்கணக்கான மக்கள் வந்து இந்த waqf வாரிய திருத்த மசோதாவுக்கு எதிராக அவங்களுடைய கருத்துக்களை பதிவு செஞ்சாங்க. ஆன்லைன் வழியாகவும் ஜனாதிபதிக்கு கடிதங்கள் வழியாகவும் இந்த waqf வாரிய திருத்த மசோதா எங்களுக்கு தேவையில்லை, பழைய நடைமுறையே இருக்கட்டும், அது waqf வாரிய திருத்த மசோதாவை நீங்க கொண்டு வரணும்னா இருக்கக்கூடிய waqf வாரியத்துக்கு கூடுதல் அதிகாரம் தான் நீங்க கொடுக்கணும்னு சொல்லி மக்கள் எல்லாம் அவங்கள கருத்துக்களை முன் வச்சாங்களே. கோடிக்கணக்கான கடிதங்கள் வந்து அரசுக்கு வந்து விழுந்தது. இதை பார்த்துட்டு இந்த நிஷிகாந்த் துபே என்ன சொன்னார்னா, இந்த கோடிக்கணக்கான கருத்துக்கள் வருது இல்லையா, இதெல்லாம் வந்து மக்களுடைய கருத்து இல்ல, இதெல்லாம் வந்து ஃபாரின் இன்ஃபுளுன்ஸோட கருத்து, அதாவது வெளிநாடுகள் இருந்து பாகிஸ்தான், I S தீவிரவாதிகள், சைனா, இது மாதிரியான நாடுகள் தான் இந்த வக்ஃபுக்கு எதிராக கருத்துக்கள் சொல்றாங்க அப்படின்ட்டு. இவங்களுக்கு தொடர்ந்து இதே வேலை தான். வேளாண் மசோதாவை எதிர்த்து விவசாயிகள் போராடும் போது இவங்களாம் காலிஸ்தான் பயங்கரவாதிகள், சைனா இவங்களை இயக்குது அப்படின்னு சொல்லி அன்னைக்கு எப்படி அதை கொச்சப்படுத்தினாங்களோ அதே மாதிரி இன்னைக்கு மக்கள் அவங்களுடைய கருத்துக்களை சொல்லும் போது இந்த waqf வாரிய திருத்த மசோதா எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு கோடிக்கணக்கான மக்கள் சொல்லும் போது இதெல்லாம் பாகிஸ்தானுடைய கருத்து, இதெல்லாம் வந்து சைனாவுடைய கருத்து, சைனா எதுக்கு waqf மசோதால வந்து பேச போறான், அப்போ எங்களுக்கு எதிராக யாருமே ஒரு கருத்தை பேசிடக்கூடாது, மக்கள் இவ்வளவு ஒரு பெருந்திரள் கூட்டமா இன்னைக்கு எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லி அந்த வயித்தெரிச்சலை என்ன பேசுறதுன்னு தெரியாம கிருத்ததை கிறுக்குத்தனமா உளறிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா துணை ஜனாதிபதி ஜெகதீப் தன்கர் அவரு இதுக்கு மேல மோசமா கடந்து துடிச்சிருக்கிறாரு. ஒரு ராஜ்யசபா சம்பந்தமான ஒரு மீட்டிங் டெல்லியில நடக்குது. அந்த மீட்டிங்ல துணை ஜனாதிபதி ஜெகதீப் தன்கர் பேசுறாரு, இந்த மாதிரி நீதிமன்றங்கள் வந்து சட்டம் இயற்றக்கூடிய வேலையெல்லாம் செய்யக்கூடாது, நீதிமன்றங்கள் வந்து அவங்களுக்கு section one forty two section one forty two நீதிமன்றம் பயன்படுத்தி அந்த செக்ஷன் ஒன் ஃபார்ட்டி டூ மூலியமா இங்க வந்து இவங்க அணுகுண்டுகளை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் துணை ஜனாதிபதி அவர் ஒரு பக்கம் கடந்து துடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. காரணம் என்னன்னா, இப்போ waqf வாரிய திருத்த மசோதாக்கு எதிராக மக்கள் பெரிய அளவுல ஒரு மக்கள் புரட்சி ஏற்பட்டது பிறகு நீதிமன்றங்கள் அதை பார்த்து ஒரு நியாயமான இடைக்கால தடை இப்ப கொடுத்திருக்காங்க இல்லையா, இது எங்க இருந்து நிரந்தர தடையா மாறிட போகுது, இது ஒரு பாயிண்ட். ரெண்டாவது ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இங்க நம்ம தமிழ்நாட்டுல ஆளுநர் ரவி நம்ம தமிழ்நாடு அரசு சார்பில் என்ன ஒரு தீர்மானமோ ஒரு மசோதாவை நிறைவேற்றி நம்ம அனுப்பும் போது அந்த மசோதாக்கு எல்லாமே தன்னோட சீட்ல தூக்கி போட்டுட்டு உட்காந்துக்கிட்டு அதுக்கு ஒப்புதலும் தராம ஜனாதிபதிக்கு அனு அனுப்பாம சீட்ல போட்டு உட்கார்ந்துட்டு இருந்தாரு. அப்போ திமுக சார்பில் உச்சநீதிமன்றத்துல ரவிக்கு எதிராக வழக்கு தொடுக்கப்பட்டது. அந்த வழக்கை விசாரிச்ச உச்சநீதிமன்றம் என்ன செஞ்சாங்கன்னா, இப்படி பத்துக்கும் மேற்பட்ட மசோதாக்களை ரவி நிறுத்தி வச்சிருக்கிறாரு, இது அரசியல் சாசனத்துக்கு எதிரானது, தன்னோட அதிகாரத்தை இவர் தவறான வழியில பயன்படுத்தியிருக்கிறாரு, அதனால நீதிமன்றத்திற்கு இருக்கக்கூடிய செக்ஷன் ஒன் ஃபார்ட்டி டூ அரசியல் சாசனம் நூத்தி நாற்பத்தி ரெண்டு அப்படிங்கிறது ஒரு நீதிமன்றத்துக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒரு தனிப்பட்ட உரிமை. ஒரு நீதிமன்றம் அவங்களாவே ஒரு சட்டத்தை கொண்டு வரலாம், ஒரு சட்டத்துக்கு அதிகாரம் கொடுக்கலாம்னு சொல்லக்கூடிய உச்ச நீதிமன்றத்துக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒரு சிறப்பு பவர். இந்த இந்த செக்ஷன் ஒன் ஃபார்ட்டி டூ வச்சுதான் பாபர் மஸ்ஜிதோட விஷயத்திலுமே தீர்ப்பு கொடுக்கப்பட்டது. அன்னைக்கு நாடாளுமன்றத்துக்கு போகாம டைரக்டா செக்ஷன் ஒன் ஃபார்ட்டி டூ வச்சு உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்தது. அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி தான் அந்த பத்து மசோதாவுக்கு நாங்க ஒப்புதல் கொடுக்கிறோம், அது உடனே நிலுவைக்கு வரும் அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்தது. அந்த தீர்ப்போட இன்னொரு ஒரு படியா என்னாச்சுன்னா, ஜனாதிபதியாவே இருந்தாலும் ஒரு மாநில அரசு மசோதா நிறைவேற்றி அனுப்பும் போது அதை வந்து உடனடியாக நிறைவேற்றணும். நிறைவேற்றலையா அதை நான் ஏன் நிறைவேற்றலைன்னு சொல்லி அந்த மாநில அரசுக்கு நீங்க கருத்து சொல்லணும். அது இல்லாம நீங்க அதை காலப்போக்கில் கிடப்புல போடுறது எந்த வகையிலுமே நியாயம் கிடையாது, அதுக்கான உரிமை ஜனாதிபதிக்கே கிடையாது அப்படின்னு அந்த தீர்ப்புல ஒரு வார்த்தை சொன்னாங்க இல்லையா, இது உங்களால தாங்கிக்க முடியல. ஏன்னா பாஜக ஆளாத மாநிலங்கள் எல்லாமே இவங்க வந்து நம்ம அந்த மசோதாவே கொண்டு வந்தாலும் ஒரு தீர்மானம் கொண்டு வந்தாலும் அதெல்லாம் அப்படியே கிடப்புல போட்டு வச்சிடலாம், அவங்களால எதுவுமே செய்ய முடியாம நம்ம முடக்கிடலாம்னு சொல்லி இப்படி எல்லாம் ஜனாதிபதியை வச்சும் ஆளுநரை வச்சு ஒரு அதிகார திமிர ஆட்டம் ஆடிட்டு இருந்தாங்கல்ல, இந்த ஆட்டத்தை எல்லாம் இன்னைக்கு உச்சநீதிமன்றம் செக்ஷன் ஒன் ஃபார்ட்டி டூ பயன்படுத்தி ஒரு லாக் ஒன்று வச்சிருக்காங்க, ஒரு மரண அடி கொடுத்துருக்காங்க. இதை உங்களால இப்ப தாங்கிக்க முடியாம கடந்து துடிக்கிறாங்க. ஆனா கொஞ்சம் நல்லா இன்னொன்னு யோசிச்சு பாருங்க, பாபர் மஸ்ஜிதோட விஷயத்துல உச்சநீதிமன்றம் செக்ஷன் ஒன் ஃபார்ட்டி டூ பயன்படுத்தி அந்த குறிப்பிட்ட பள்ளிவாசலோட இடம் நானூறு வருஷமா பள்ளிவாசல் இடம் தான், இது எந்த ஒரு கோயிலுமே இடிச்சிட்டு கட்டல, இங்க வந்து பள்ளிவாசல் இடிச்சது சட்டவிரோதம் தான், இது பள்ளிவாசலோட இடம் தான், ஆனா கூட்டு மனசாட்சியின் படி நாங்க சட்டத்தின் படி தீர்ப்பு கொடுக்கல, கூட்டு மனசாட்சியின் படி இந்த கோயிலுக்கு நாங்க தீர்ப்பு கொடுத்துடுறோம், பள்ளிவாசலுக்கு கொஞ்சம் தள்ளி போய் ஒரு அஞ்சு ஏக்கர் இடம் கொடுத்துறோம்னு சொல்லி ஒரு சட்டத்துக்கு சட்டத்தில் இல்லாத மனசாட்சியின் படி ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்க இல்லையா, அதுவுமே செக்ஷன் ஒன் ஃபார்ட்டி டூ பயன்படுத்தி தான் கொடுக்குறாங்க. அப்படி ஒரு தீர்ப்பு கொடுக்கும்போது ஆஹா நீதி வென்றது, ஐயோஹோ ராமர் ஜெயித்து விட்டார் அப்படின்னு சொல்லி ஆஹா ஓஹோன்னு கொண்டாடின கூட்டம் இன்னைக்கு நீதிமன்றம் செக்ஷன் ஒன் ஃபார்ட்டி டூ பயன்படுத்தி நீங்க கிடப்புல போட்டிருக்கக்கூடிய மசோதா, ஒரு மாநில அரசு அவங்களுடைய சட்டம் இயற்றி அமைச்சரவை மூலியமா சட்டம் இயற்றுறாங்க, அந்த மக்களுடைய கருத்தை நிறைவேற்றுறாங்க, இதை உங்களால தாங்கிக்க முடியல, ஐயோ செக்ஷன் ஒன் ஃபார்ட்டி டூ பயன்படுத்தி எங்க மேல ஏவுகணைகளை போடுறாங்களே அப்படின்னு சொல்லி மொத்த பாஜக கூட்டமும் இன்னைக்கு கடலை துடிச்சிட்டு கிடக்குது. அப்ப இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா அந்த மக்கள் சக்தி தான். இந்த மக்கள் சக்தி ஒரு அணியில ஒன்று திரண்டு இந்த பாஜகவுக்கு எதிரான அந்த மத வன்மம் கொண்ட மசோதாக்களை அவங்களுடைய மத வெறுப்பு கோட்பாடுகளை ஓரணியில ஒன்று திரண்டு எதிர்க்கிறாங்க தெரியுமா, அந்த எதிர்ப்பு தான் இவங்களால தாங்க முடியாம கடந்து துடிச்சுட்டு கிடக்குறாங்க. ஓகே, இப்போ ஹைதராபாத்ல நடந்திருக்கக்கூடிய அவ்வளவு பெரிய ஒரு மக்கள் புரட்சி, அந்த போராட்டத்தை பத்தியும் பாஜக எம்பிக்கள் இன்னைக்கு கடந்து துடிச்சிட்டு கிடக்குறாங்களே இந்த துடிப்புகளை பத்தியும் உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.